இந்த ராணுவ இடம்பெயர்வால தான் இப்படியெல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன். எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
எல்மொபி மொபைல் போன் ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள்.
நிக்கிறானா? எதுக்கு நிக்கிறானா? விடாதடா. டேய், அது உதயண்ணே, உதயண்ணே, அதுல யார் நிக்கிறா? கொங்கல நிக்க ஆ நிக்கா. ஓகே ஓகே, ஒரு சிக்கல.
கருணாவிடம் இருந்து மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை மீட்கும்படியாக விடுதலை புலிகள் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கை பற்றி கடந்த வாரம் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்திருந்தோம். கருணா அணியினருக்கு எதிரான விடுதலை புலிகளின் இராணுவ நடவடிக்கை ஆரம்பமான தினமன்று தென்னிலங்கை ஊடகம் ஒன்றில் கருணாவின் செவ்வி அடங்கிய செய்தியொன்று வெளியாகி மிகுந்த பரபரப்பினை ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. கருணாவின் செவ்வியை படித்த தென்னிலங்கை சிங்கள மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
உண்மையிலே விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் என்பவர் ஒரு தன்னிச்சையாக முடிவெடுத்து செயற்படக்கூடிய ஒருவர். எப்பொழுதுமே அவர் ஆலோசனைகள் எடுப்பதோ அல்லது ஒரு செயற்படுவதோ அல்ல ஒரு அதாவது ஒரு நாட்டுடன் இந்திய அரசாங்கம் இங்கு வருகை தந்தது, அதனுடன் நாங்கள் யுத்தம் செய்தோம், யுத்தத்துடன் அதை நிறுத்தியிருக்கலாம். அதையும் கடந்த ஒரு பழிவாங்கல் நிகழ்வாக அதை பார்த்தது என்பதுதான் அந்த பாதிப்பை உருவாக்கியது. அதாவது எப்பொழுது ராஜீவ்காந்தி அவர்களை விடுதலை புலி இயக்கம் கொலை செய்ததோ அதன் பிற்பாடு இந்திய அரசாங்கம் தான் முதல் முதலிலே விடுதலை.
அந்த செவ்வியில் கருணா இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
உங்களுடைய கண்களுக்கு வேண்டுமானால் பிரபாகரன் ஒரு பெரிய மனிதனாக தென்படலாம். ஆனால் நான் பிரபாகரனுடன் நீண்ட காலம் இருந்தவன் என்கின்ற ரீதியில் உண்மையான பிரபாகரன் யார் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். இவ்வாறு கருணா தெரிவித்திருந்த விடயம் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றில் வெளியான அன்றைய தினமே கருணா மீதான விடுதலை புலிகளின் மீட்பு நடவடிக்கை ஆரம்பமாகியிருந்தது. ஸ்ரீலங்காவின் ஆங்கில ஊடகமான ஐலண்ட் பத்திரிகைக்கு கருணா பரபரப்பான செவ்வியொன்றை வழங்கியிருந்தார். ஒரு இரவு முழுவதும் கருணாவின் இராணுவ தளம் ஒன்றில் தங்கியிருந்து கருணாவை செவ்வி கண்ட சிங்கள ஊடகவியலாளர் பந்துல ஜெயசேகர செவ்வியின் நிறைவில் கருணாவிடம் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். பிரபாகரனிடம் இருந்து உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படும் விடயத்தை தாங்கள் மிகவும் இலகுவாக எடுத்து வருவது போன்று தெரிகின்றது. நீங்கள் பிரபாகரனை வெறும் நகைச்சுவையாக எடுக்கின்றீர்களா என்று கேட்டிருந்தார் சிங்கள ஊடகவியலாளர் பந்துல ஜெயசேகர. இந்த கேள்விக்கு கருணா மேற்கூறியபடி பதில் அளித்திருந்தார். இதில் வேடிக்கை என்னவென்றால், கருணாவின் இந்த செவ்வி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி அன்றுதான் வெளியாகியிருந்தது. அதாவது கருணா குழுவினருக்கு எதிராக விடுதலை புலிகளின் அணிகள் களமிறங்கி வாகரை பிரதேசத்தில் பாரிய இராணுவ வெற்றியை கண்டிருந்த அதே தினத்திலேயே மிகவும் பரபரப்பான இந்த செவ்வி வெளியாகியிருந்தது. இந்த செவ்வி முழுவதிலுமே கருணா தன்னை பற்றியும் தனது வீரதீரங்களை பற்றியும் சுயதம்பட்டம் அடித்திருந்ததுடன் புலிகளின் தலைவரையும் அவரது ஆளுமையையும் கொச்சைப்படுத்தி கருத்து வெளியிட்டிருந்தார். விடுதலை புலிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்று தனக்கு தெரியும் என்றதுடன் வன்னியில் இருந்து வரும் புலிகளை எப்படி எதிர்கொண்டு முறியடிப்பது என்பதும் தனக்கு தெரியும் என்று அவர் இகழ்ச்சி துணியில் கருத்து தெரிவித்திருந்தார். அந்த ஆங்கில ஊடகமும் நிறைய புகைப்படங்களுடன் கருணாவின் கொக்கரிப்புகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி இரண்டு பக்கங்களில் அந்த செய்தியை சந்தோஷமாக வெளியிட்டிருந்தது. ஆனால் கருணாவின் அந்த செவ்வி வெளியாகியிருந்த தினத்தில்தான் கருணாநியினருக்கு எதிரான புலிகளின் தாக்குதலும் இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட சிறப்பு தளபதி ரமேஷ் அவர்களின் ஒருங்கிணைப்பில் அந்த தாக்குதல்கள் அனைத்தும் நடைபெற்றன. வாகரை பிரதேசத்தில் தாக்குதல் ஆரம்பமாகி சுமார் மூன்று மணி நேரத்திற்குள் வாகரை முதல் வெருகல் வரையிலான சுமார் முப்பது கிலோமீட்டர் நீளமான மட்டக்களப்பு திருகோணமலை பாதையும் அதனை அண்டிய கிராமங்களும் விடுதலை புலிகளின் பூரண கட்டுப்பாட்டின் கீழ் வந்திருந்தன.
விடுதலை புலிகளின் ஆழ ஊடுருவும் படையணி, ஜெயந்தன் படையணி, சார்ல்ஸ் ஆண்டனி படையணி போன்றன மேற்கொண்ட கொமாண்டோ பாணியிலான இந்த அதிரடி தாக்குதல் நடவடிக்கையில் கருணாநியினர் பயன்படுத்திய பல ஆயுதங்கள் புலிகளால் மீட்கப்பட்டன. நூற்றி இருபது மில்லிமீட்டர் மோட்டார் செலுத்திகள் மூன்று, ஆயிரத்திற்கும் அதிகமான நூற்றி இருபது மில்லிமீட்டர் எறிகணைகள், எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பீரங்கிகள் நான்கு, அதற்கான எறிகணைகள் முன்னூற்றி எழுபது, ஐந்து மில்லிமீட்டர் மோட்டார்கள் இருபத்தி மூன்று, ஐம்பது கலிபர் துப்பாக்கிகள் இரண்டு, இவை உட்பட நூற்றுக்கணக்கான இயந்திர துப்பாக்கிகள், பல்வேறு வகை ஆயுதங்கள் விடுதலை புலிகளால் கருணா தரப்பினரிடம் இருந்து கைப்பற்றப்பட்டன. சண்டை ஆரம்பமான முதல் தினத்திலேயே கருணாநியைச் சேர்ந்த நானூற்றி ஒரு போராளிகள் விடுதலை புலிகளால் மீட்கப்பட்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் ஸ்ரீலங்கா இராணுவம் கருணாநியினருக்கு சார்பான ஒரு நகர்வினை எடுத்திருந்தது. கருணாநியினருக்கு எதிராக விடுதலை புலிகள் மேற்கொண்டு வந்த இராணுவ நடவடிக்கையின் தொடர் வெற்றிக்கு இடையூறு ஏற்படுத்திய அதேவேளை கிழக்கில் கருணாவின் கரங்களை பலப்படுத்தும் நகர்வுகளை ஸ்ரீலங்கா இராணுவம் மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தது. விடுதலை புலிகள் அமைப்பை அந்த அமைப்பில் இருந்து கொண்டே கருணா எதிர்த்ததானது ஸ்ரீலங்கா படைத்துறையை பொறுத்தவரையில் மிகவும் வரவேற்கத்தக்கதொரு விடயமாகவே இருந்தது. அத்தோடு ஸ்ரீலங்கா படைத்துறை தளபதி லயனல் பல்லேகல வழங்கியிருந்த தைரியத்தில் தான் கருணா அப்படியானதொரு தீர்மானத்தையும் நிலைப்பாட்டையும் எடுக்கக்கூடியதாக இருந்தது என்றும் அந்த நேரத்தில் கூறப்பட்டது. கருணாவை உற்சாகப்படுத்தி புலிகள் அமைப்பை பலவீனப்படுத்துவதற்கு அது ஒரு நல்ல சந்தர்ப்பம், அதனை இலகுவில் தவறவிட்டுவிடக் கூடாது என்பதே ஸ்ரீலங்கா படைத்துறை உயரதிகாரிகள் பலரதும் நிலைப்பாடாகவும் இருந்தது. எனவே கருணா தரப்பிற்கு ஆதரவான சில நகர்வுகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர். மட்டக்களப்பில் சண்டைகள் நடைபெற்று வந்த வாகரை என்று அழைக்கப்படுகின்ற கோரளைப்பற்று வடக்கு பிரதேசத்தை கைப்பற்றியிருந்த விடுதலை புலிகளின் அணிகள் கருணாவின் முக்கிய தளம் என்று கூறப்படுகின்ற குடும்பிமலை மற்றும் தரவை பிரதேசங்களை நோக்கி செல்ல வேண்டுமாயின் அவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்தை கடந்தே செல்ல வேண்டும்.
මත ඊට පස්සේ කදිරවේලි වාකරේ මේ ප්ලේ කරන්න වුණා අපිට. ඊට පස්සේ.
கோரளைப்பற்று வடக்கு பிரதேசத்தில் மாங்கேணி என்னும் இடம் வரையில்தான் இராணுவ கட்டுப்பாடற்ற பிரதேசம் உள்ளது. மாங்கேணிக்கு அப்பால் ஸ்ரீலங்காவின் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசம். சுமார் ஐநூறு மீட்டர் விஸ்தீரணமுள்ள மட்டக்களப்பு கொழும்பு ஏ பதினைந்து பிரதான வீதியை தனது பூரண கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஸ்ரீலங்கா இராணுவம் இந்த வீதியை கடந்து செல்வதற்கு புலிகளை அனுமதிக்காது தடை ஏற்படுத்துவதனூடாக வன்னியில் இருந்து வந்த புலிகளின் அணிகள் கருணாவை நெருங்குவதை தடுத்து விடலாம் என்று திட்டமிட்டது. உடனடியாகவே காரியத்திலும் இறங்கியது.
தனது விசேட படைப்பிரிவின் சில பட்டாலியன்களை நாவலடி, மியான்குளம், நாலாம் முச்சந்தி, தேக்கஞ்சேனை, வெலிகந்தை இராணுவ நிலைகளுக்கு அனுப்பி ஏ பதினைந்து மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியை தனது பூரண கண்காணிப்புக்கு உட்படுத்தியது. வன்னியில் இருந்து வாகரைக்கு வந்து சேர்ந்த விடுதலை புலிகளின் அணிகள் கருணாவின் தரவை அல்லது மருதம் முகாம் அமைந்துள்ள பிரதேசங்களை நோக்கி நகர்வெடுக்க முடியாத அளவிற்கு ஏ பதினைந்து நெடுஞ்சாலையில் மிகவும் பள்ளமான ஒரு இராணுவ வேலியை அமைத்து இரவும் பகலும் காவல் காத்து வந்தது. அங்கு நிலை கொண்டிருந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தினரை மீறி புலிகள் அந்த பிரதேசத்தை கடக்க முற்பட்டால் அதனை போர் நிறுத்த உடன்படிக்கை மீறல் என்று சித்தரிப்பதுடன் அவ்வாறு இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களை கடக்க முடியும் புலிகளின் அணிகள் மீது தாக்குதல் நடாத்தவும் ஸ்ரீலங்கா படைத்துறை திட்டமிட்டிருந்தது. புலிகள் நகரக்கூடிய பிரதேசங்கள் என்று நம்பப்படும் பிரதேசங்களில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் புதிய படையணிகளை காவல் கடமையில் ஈடுபடுத்தியிருந்ததுடன் புலிகளின் நகர்வுகள் இடம்பெறுவதை வீடியோ படம் பிடிக்கவும் ஏற்பாடுகள் செய்திருந்தது. அத்தோடு கிழக்கின் கடல் கண்காணிப்பையும் ஸ்ரீலங்கா கடற்படை பலப்படுத்தியிருந்தது. மட்டக்களப்பில் தாக்குதலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விடுதலை புலிகளின் அணிகள் வன்னியில் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதான மேலதிக வழங்கல்களை தடுப்பதற்காகவும் காயமடைந்த விடுதலை புலி உறுப்பினர்கள் வன்னிக்கு கொண்டு செல்லப்படுவதை தடுப்பதற்காகவும் ஸ்ரீலங்கா கடற்படை இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. கடலில் நடமாடும் விடுதலை புலிகளின் படகுகளை கைப்பற்ற அல்லது அவைகள் மீது தாக்குதல்களை நடாத்த ஸ்ரீலங்கா கடற்படையினருக்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. வாகரை பிரதேசத்தை கருணா அணியினரிடம் இருந்து மீட்டு அங்கு நிலை கொண்டிருந்த புலிகளின் அணியினரை வேறு எங்குமே நகர முடியாத ஒரு கையறு நிலைக்குள் வைத்திருக்கும் திட்டத்தை மிகவும் இறுக்கமாக நடைமுறைப்படுத்த முற்பட்டது ஸ்ரீலங்கா இராணுவம். இது இவ்வாறு இருக்க வாகரை பிரதேசத்தில் நிலை கொண்டிருந்த விடுதலை புலிகளை சுற்றி வளைத்து முற்றுகைக்கு உள்ளாக்கும் நோக்கத்துடன் ஒரு தொகுதி கருணா அணியினர் தரவையில் இருந்து வாகரை பிரதேசத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருந்தார்கள். ஒன் ஃபைவ் என்ற குறியீட்டு பேரில் அழைக்கப்பட்ட தளபதி ராபர்ட்.